தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஊழல் புயல் ஓய்கின்றது, ஊழல் புயல் ஓய்கின்றது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தொடர்ச்சியாக பதினோரு வெற்றியை பதித்த மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக கூட்டணி தோல்வியை தழுவுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் திமுக கூட்டணி தோல்வியடைய உள்ளது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி கொண்டது. ஆனால் கடந்த சட்டசபை தேர்தலை விட பாராளுமன்ற தேர்தலில் பதினைந்து சதவீத வாக்குகள் குறைவாக பெற்றது. மேலும் எதிர்க்கட்சிகள் இரண்டாக சிதறி கிடந்தன, பாஜக அதிமுக என்று சிதறி கிடந்தன. ஆனால் நேற்றைய தினம் யாரும் எதிர்பாராத வகையில் எடப்பாடி பழனிசாமி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருவருடைய சந்திப்பு மூன்று மணி நேரத்திற்கு மேல் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது. நூற்றி இருபது தொகுதிகளில் அதிமுக போட்டியிடுகிறது. பாஜக மற்றும் உதிரி கட்சிகள் நூற்றி பதினான்கு தொகுதிகளில் போட்டியிடுகிறது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஆக நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலிலேயே திமுக நூலிழையில் தான் வெற்றி பெற்றது. தற்பொழுது திமுக ஆட்சிக்கு எதிராக அலை வீசுகிறது. தமிழக அமைச்சர்கள் குறைந்தது ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஒவ்வொருவரும் சொத்து சேர்த்துள்ளனர். குறிப்பாக மதுரையை சார்ந்த அமைச்சர் A Murthy, K N Nehru, Velu, Sekar Babu, Sattur Ramachandran, Anitha Radhakrishnan, Geetha Jeevan, அமைச்சர் வேலு, காந்தி உள்ளிட்ட பலர் கோடிக்கணக்கான ரூபாய், குறைந்தது ஒரு லட்சம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்துள்ளனர். துரைமுருகனுக்கு மட்டும் மாதந்தோறும் அறுநூறு கோடி ரூபாய் ஆற்று மணல் கொள்ளையர்கள் கமிஷன் கொடுப்பதாக குடியாத்தம் குமரனே தெரிவித்தார். ஆக ஊழல் புயலில் சிக்கியுள்ளது திமுக. தற்பொழுது ஊழல் புயல் தமிழ்நா தமிழ்நாட்டை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. இந்த திமுகவின் ஆட்சி முடிவுக்கு வருகிறது. இன்னும் பன்னிரண்டு அமாவாசைகள் தான் உள்ளன. ஊழல் புயல் முடிவுக்கு வருகிறது. வரும் சட்டசபை தேர்தலில் திமுக படுதோல்வியை சந்திக்கிறது. திமுக கூட்டணியிலிருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகியவை வெளியேறுகின்றன. அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைகிறது. இந்த அதிமுக பாஜக கூட்டணியில் புதிய தமிழகம், தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், ஜான்பாண்டியன் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட பல கட்சிகள் இடம்பெறுகின்றன. இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றி முடிவுக்கு வருகிறது. ஊழல் புயல் ஓய்கின்றது என்று சொல்லலாம்.